Brother, see how he's tried to light his own candle some other way.
கொலை செய்யப்பட்ட இரண்டு பெண்களின் தந்தையான புருஷோத்தம் நாயுடு ஆந்திராவின் சித்தூர் மாவட்டத்தில் உள்ள மதனப்பள்ளி பெண்கள் கல்லூரியில் துணை முதல்வராக பணியாற்றுகிறார். இவரது மனைவி பத்மஜா கல்வி நிலையம் ஒன்றின் முதல்வராக பணியாற்றுகிறார். இந்த தம்பதியினர் தங்கள் மகள் திவ்யாவை திரிசூலம் மூலம் கொன்றுள்ளதாகவும், பின்னர் அவரது மூத்த மகள் அலேக்கியாவின் வாயில் செம்பு தகடு ஒன்றை வைத்து அடைத்து உடற்பயிற்சி செய்யும் தம்பிள்சினால் அவரையும் தலையில் அடித்தே கொன்றதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தங்கள் குழந்தைகள் உயிர்த்தெழுவார்கள் என அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றி ஏன் தெரிஞ்சுக்க கூடாது சார்?
ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெண் சிசு கொலை மரணம் அப்படிங்கிறத தாண்டி பெண்களோட சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு இது அவசியம், நம்ம தெரிஞ்சுக்க கூடாது.
Authorities have busted a major illegal fetal sex determination racket, allegedly run by a private hospital owner herself.
I too still holds a candle without a flame.